ஒரே ஒரு டான்ஸ் எங்க எல்லாருக்காகவும். நீங்க கை தட்டினா ஆடிடுவாரு. அப்புறம் என்ன?
சென்னையில விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சு பேசணும். அதுல முக்கியமா வந்து ஹிமாகரன் அவர்கள், அப்புறம் ரேகா அவங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருந்தாங்க. மணிசுந்தர் அவங்க, நம்ம இஸ்மாயில், ப்ரொஃபசர் இஸ்மாயில் அவர்கள், அவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்க என்ன தேவை இருக்கு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்க பேசும்போது அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அட்வைசரா வந்தவங்க. அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது தான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த விஷயம் ஒன்று வந்துச்சு. சென்னையில இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒண்ணு சேர்க்கறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சென்னையில தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க. ஒரு தமிழ்நாட்டுல 8 கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில 2 கோடி பேர் இருக்கும். அப்போ இங்கதான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க. இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம். நம்ம ஊர் தானியங்கள் என்ன, நம்ம சாப்பிடுறது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும் தான் தெரியும். பட் அப்படி கிடையாது. இங்க வந்து 1000 வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு. அப்படி அந்த அரிசியெல்லாம் இன்னும் பராமரிச்சுட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க. அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் நமக்கு தெரியறதே இல்லை. தமிழ்நாட்டுல வந்து விளை பொருட்கள்ல இருந்து அதை எப்படி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா மாத்த முடியும், எத்தனை மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை ப்ராடக்ட்ஸும் ஆர்கானிக்கா இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும், உணவை எப்படி பண்ண முடியும், சத்தான உணவை குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. அவங்க எல்லாரையும் இங்க ஒண்ணு சேர்த்திருக்கிறதுக்கு முதல்ல இந்த விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். பள்ளி மாணவர்களை இங்க கூட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த பள்ளிகளுக்கு முக்கியமா நன்றி சொல்றேன். இன்னும் 2 நாள் இது நடக்க போகுது. நாளைக்கு நாளைக்கு இன்னும் 2 நாள் இந்த திருவிழா இங்க இருக்க போகுது. இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில நடக்கிறது. சோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க, குழந்தைங்களும் வர சொல்லியிருக்கேன். ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது. நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு. ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு. சென்னையில நடக்குதுங்கும் போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. குழந்தைகளை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரேஸ் எல்லாம், ரேக்லா வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு. மாடு வெரைட்டி நமக்கு 4-5 தான் இருக்கும். கிட்டத்தட்ட 20 வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆடுல இருந்து பறவைகள்ல இருந்து, அதே மாதிரி ரெடிமேட் ஃபுட்டும் இருக்கு. அது இல்லாம பேக்டா வந்து நீங்க வந்து வாங்கக்கூடிய மில்லட்ஸ்ல பண்ண பொருட்கள், அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி இங்க வாங்கிட்டு போகலாம், விதைகள் கிடைக்குது. இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் 2 நாள் இருக்கு, 28, 29, இன்னும் 2 நாள் இருக்கு, வந்து கலந்துக்குங்க. காலையில 10 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கு.
மண்புழு இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் கண்டிப்பா உயிரினங்கள் இருக்கும், நல்ல ஆர்கானிக் மேட்டர் இருக்கும், இயற்கை இருக்கும், எல்லாமே இருக்குங்கிற ஒரு சங்கதிக்காக தான் மண்புழு உரம் ஆரம்பிச்சோம். ரொம்ப பெருமையா இருக்கு. உழவன் ஃபவுண்டேஷன் வந்து சிறப்பாக பண்றாங்க. அதே மாதிரி sempozhil தம்பி வந்து ஹரி வந்து ரொம்ப அருமையா பண்ணிட்டு வராரு.
அது கூட சேர்ந்து பல பேர் இருக்காங்க. இப்போ இங்க இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ரேகா இருக்காங்க, மண்வாசனர், மேனகா இருக்கிறாங்க, அதே மாதிரி ஐயா, நிறைய பேர் சேர்ந்து வந்து இதை பல ஆண்டுகளா பண்ணிட்டு வரோம். என்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, 91 92ல வந்து ஆழ்வார் அண்ணாச்சி, நானு, பெர்னாடு எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று போட்டோம். இயற்கை விவசாயம் சொல்லி கொடுக்கறதுக்காக கூட்டம் போட்டோம். நாலே நாலு பேர் வந்தாங்க. இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணா நிறைய பேர் வராங்க. அந்த அளவுக்கு வளர்க்கறதுக்கு காரணம் இந்த மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான்.
குத்தரிசியோட பச்சரிசி, பச்சரிசியோட புழுங்கரிசி, இத விளைவிக்கிற உழவனை பாதுகாக்கிற கூட்டம் ஐயா நாங்க. பழமையான ஒன்னே ஒண்ணுதான், உழவன் ஃபவுண்டேஷன் இருக்காங்க, sempozhil இருக்காங்க, ரைட்டு. நீங்க வந்து உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்துறீங்க. ஆனா கிட்டத்தட்ட 1024 கலைகள் தமிழ்நாட்டுல இருக்கு. நாங்க கிட்டத்தட்ட ஒரு 500 கலைகளை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கோம். இந்த மேடையில வந்து அதை கொண்டு வருவதற்கான பெரிய முயற்சியை sempozhil பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.